தமிழீழ ராணுவத்தை கட்டமைத்த நம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் இருக்கும் திசை நோக்கி வணங்கி, இந்த தமிழ் தேசிய ராணுவத்தை கட்டமைத்திருக்கிற நம்முயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இருக்கும் திசை நோக்கி வணங்கி, கூடியிருக்கிற அத்துணை தாய் தமிழ் உறவுகளுக்கும் உங்கள் அன்பு தம்பியின் புரட்சி வணக்கம். இந்த ஈரோட்டு வாழ் மக்களுக்கு ஒரே ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். அறிவார்ந்த என் சமூக மக்களுக்கு, என் சமுதாய மக்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்க சிந்திச்சு பாருங்க. 60 ஆண்டு காலம் இருவேறு கட்சிகள் மாறி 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 ஆட்சி செய்து வருகிறது. எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த தொகுதி பார்த்திருக்கோம்? அப்படி இருக்கும்போது இன்றைக்கு நிறுத்தியிருக்கக்கூடிய திமுகவின் வேட்பாளர் ஒருவேளை வெற்றி பெற்றால், வெற்றி பெற்று இந்த 60 ஆண்டு காலத்தில் செய்ய முடியாத ஒரு மாற்றத்தை அவர் எப்படி செய்வார் நீங்க நம்புறீங்க? சிந்திச்சு பாருங்க, எப்படி செய்வாரு? இங்க என்ன அப்படின்னா, இத்தனை ஆண்டு கால கட்சிங்க, எந்த ஒரு கொள்கை கோட்பாடு ஒண்ணுமே இல்ல. எங்கேயாவது ஒரு கூட்டம் நடந்து பாத்தீங்களா? ஏதாவது ஒரு பிரச்சாரம் மக்களிடம் கொள்கைகளை சொல்லி வாக்கு கேட்டதை பாத்தீங்களா? நாங்கள் இந்த ஒரு ஆண்டு காலத்தில் நாங்கள் இந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று வந்தால் இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை இந்த தொகுதிக்கு கொடுப்போம்னு சொல்லி வாக்கு கேட்டதை பார்த்திருக்கீங்களா? ஒண்ணும் இல்ல. அப்ப என்ன இல்லை அப்படின்னா, அடிப்படையிலே உங்ககிட்ட ஒரு சித்தாந்தமோ ஒரு கொள்கையோ ஒரு மண்ணும் இல்லை. இதுதான் எங்க காரணம். ஆனா கொள்கையை சொல்லி வாக்கு கேட்க வர இந்த நாம் தமிழர் கட்சிக்கு பல்வேறு நெருக்கடிகளை இங்க இருக்கிற காவல்துறை கொடுக்குது. இந்த கவுண்டர்மணி சொல்ற மாதிரி இங்க பூசு இங்க பூசுன்னு, இங்க கூட்டத்தை போடு இங்க போடு இங்க போடுன்னு நேத்து மட்டும் ஒரு 10 இடங்கள்ல மாத்தி மாத்தி மேடை அமைக்க சொல்லி காவல்துறை இருக்குது. இதன் மூலம் நாங்க சொல்ல வர்றது ஒரே ஒரு கருத்து தான். நீ மூத்திர சந்துக்குள்ள கூட கொடு அனுமதியை நாம் தமிழர் கட்சிக்கு. இனி வர காலங்கள்ல திமுகவை மூத்திரம் வர அளவுக்கு Naam Tamilar கட்சி பிள்ளைங்க அதிகமா இல்லையான்னு சிந்திச்சு பாரு பாரு பாரு. எப்படிப்பட்ட தலைவனோட பிள்ளைங்க. ஒண்ணுமே வேணாங்க. நம்ம வாழ்ந்த இந்த சமகாலத்துல நேர்மையா அந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக போராடிய ஒரு தலைவன் 23 நாடுகள் எதிர்த்தால் தான் இவனை போரிடவே முடியும் என்ற நிலையை உருவாக்கினாரு. அப்படிப்பட்ட தலைவனின் பிள்ளைகள் இங்க இருக்கிற மொத்த கட்சிகளும் சேர்ந்தால் மட்டும்தான் இவனை வீழ்த்த முடியும் என்ற நிலையை அந்த மண்ணில் உருவாக்கி இருக்காரு. உருவாக்கி இருக்காரா இல்லையா? அப்படிப்பட்ட பிள்ளைகள் உங்களை நோக்கி வாக்கு கேட்டு வரோம். நேர்மையின் பக்கம் ஒரு முறை நீங்க வாக்கு செலுத்துங்க, வாக்கு செலுத்துங்க. இந்த தொகுதியில் நிற்கக்கூடிய எங்க அக்கா சீதா லட்சுமி படித்த ஒரு ஆசிரியர், சாராயம் காய்ச்சினவங்களுக்கு வாக்கு செலுத்தின, கொள்ளடிச்சவனுக்கு வாக்கு செலுத்தின, ஊழல் செஞ்சவனுக்கு வாக்கு செலுத்தின, உனக்கு ஒதுக்கப்பட்ட அந்த சாலையில பணத்தை திருடி வீட்டுல சேர்த்தவனுக்கு வாக்கு செலுத்தின. ஒரே ஒரு முறை இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நின்றுக்கிற இந்த ஆசிரியருக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை செலுத்துங்க. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக கரூர் இளமாறன் அவர்கள்.